மச்சான் டேய், அவன் அந்த பொண்ணை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றான்டா. திரும்ப திரும்ப அவன் அந்த பொண்ணையே நினைச்சுக்கிட்டு இருக்கான்டா. அந்த பொண்ணு இருந்த இடத்துல அவன் வேற யாரையும் நினைக்கவும் மாட்டேங்கிறான், அந்த பொண்ணையே மறக்க மாட்டேங்கிறான்.
டேய் டேய் என்னடா பண்ற? டேய் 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 என்னடா பண்ற? டேய் டேய் இப்படிலாம் பண்ணாதடா, வாடா.
டேய் எனக்கு பிடிக்காதடா, விட்றா, நான் சாவுறேன்டா.
டேய் டேய் வாடா. டேய் வாடா வாடா வாடா, இப்படிலாம் பண்ணாதடா.
டேய் விட்றா நீ.
டேய்
டேய் நீ போடா நீ.
வாடா டேய் வாடா வாடா.
டேய் எனக்கு பிடிக்காதடா, நான் போறேன்டா, நான் சாவணும்டா, எனக்கு இருக்கவே பிடிக்கலடா, போறேன்டா.
வாடா டேய் வாடா வாடா வாடா. இருடா, உனக்கு ஃபோன் பண்றேன். வேற எடுக்க மாட்டேறானே, திரும்ப பண்ணணும். எட்ரா எட்ரா.
சொல்றா.
டேய் டேய் இங்க சீக்கிரமா வாடா. இப்ப பாரா சாவரன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான்டா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா, நீ சீக்கிரமா வாடா.
டேய் எங்கடா இருக்கீங்க?
ஏய் நம்பர் பேசு, நம்பர் பேசல. என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா இப்படி பைத்தியம் மாதிரி பண்ற? ஆ சொல்றா, என்னதான்டா உனக்கு பிரச்சனை? சொல்றா சொல்றா டேய் சொல்றா. ஏய் ஏன்டா இப்படி பண்ற? என்னடா பிரச்சனை உனக்கு? ஏன்டா இப்படி பண்ற நீ? ஆ?
டேய் ஏன்டா இப்படிலாம் பண்ற?
நான் என்னடா பண்ணுவேன், முடியல என்னால. ஒத்துக்க மாட்டாங்க தெரியும், எதுக்குடா லவ் பண்றாளுங்க? செருப்பு கட்டியாச்சும் அது பிடிக்கல போடான்னு சொல்லலாம்ல. நீங்க வேற ஆளுங்க, வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. அவன் பாட்டு அவன் இஷ்டத்துக்கு அவன் சொல்லிட்டு போறாளுங்க. கஷ்டப்படுறது யாரு? நான் தான்டா. வலிக்குதுடா ரொம்ப, என்னால முடியல.
சரி எழுந்து வாடா, பார்த்துக்கலாம். மச்சான் நீ பண்றது ரொம்ப தப்புடா. அந்த பொண்ணுக்கு ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
வீட்டில் இருக்கிற பற்றி யோசிச்சு பார்த்தியா? சரி, அவங்க என்னடா பண்ணுவாங்க? அவங்களுக்கும் என்னதான் ஆசை, அன்பு, ஃபீலிங்ஸ் இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே வந்து சொல்லவும் முடியாது, அது கடந்து போகவும் முடியாதுடா. நம்ம என்னதான் பெண்களுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சின்னு சொன்னாலும் வீட்டில் இன்னும் அவங்க அடிமை தான்டா. பாதி பேர் இன்னும் இங்கே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. மச்சான், நீ ஃபீல் பண்ணாதடா, உனக்கு நாங்கள் இருக்கோம். நீ ஈஸியாக உன் பெயினை வெளியே சொல்லிட்ட, அவங்களுக்கும் pain இருக்கும் மச்சான். ஆனால் வெளியே சொல்ல முடியாமல் அது கடந்தும் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்கடா. நீ ஃப்ரீயாக விடு மச்சான், பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் உனக்கு.
டேய் நீ வேற, இதை ஏன்டா அவன்கிட்ட சொன்ன? அவனும் எப்படி ஃபீல் பண்ணிட்டு போறான் பர்றா.
ஏன் அப்படின்னு ஆச்சு அவனுக்கு?
இங்க பாதி பேர் நீங்க என்ன ஆளுன்னு கேட்குற வரைக்கும் யாராலையும் நிம்மதியாக லவ் பண்ண முடியாதுடா. அவன் இப்படி இருக்க பையனே கிடையாதுடா. ஆனா இப்ப இவ்வளவு கஷ்டப்படுறான். அவன் எப்படி இருந்த பையன் தெரியுமா?